ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam trust டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். எல்லாமும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கு எல்லாமே கிடைக்க எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் உண்மையாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லோர் மீதும் அன்பு செலுத்தி இருக்கக்கூடியவராக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதான் உண்மை. எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருந்தாலும் சரி, வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் ஒரு விஷயம் நம்மளோடவே இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் மட்டும் எப்படியும் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஏன் இவங்க மட்டும் உயர்ந்துருவாங்க, மற்றவர்களால் உயர முடியாதா, வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போக முடியாதா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைவதற்கு இவர்களால் முடியும். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன கேள்வியை முதல்ல கேட்குறோம் அப்படின்னா, ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஒரு ஜாதகத்தை நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அவர்கள் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த பையன் பிறந்திருக்கான், இந்த பையனுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும், பேருக்கு வைக்கிறதுக்கு ஒரு நல்ல எழுத்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து, இந்த பையன் பிறந்த நேரம் தாத்தா பாட்டிக்கு அப்பா அம்மாவுக்கெல்லாம் நல்லா இருக்குமா, தாய் மாமனுக்கெல்லாம் நல்லா இருக்குமா, இதை கேட்குறோமா இல்லையா? கண்டிப்பாக கேட்போம். இது மக்களை தேடி மக்களை நோக்கி போகக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மக்களோடு மக்களாக ஒன்றி இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மறுக்க முடியாது. அப்போ நம்ம அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுத வேண்டும் என்று போகிற போது, இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் இந்த குடும்பத்துடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், என் பேரன் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் எல்லாரையும் நல்லபடியாக வைப்பானா, என் பேத்தி பிறந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகுமா, என் பேரன் பிறந்திருக்கான் அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்குமா, வீடு கட்ட முடியுமாயா, யோகம் இருந்தால் சொல்லுங்கள், தாய்மாமனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒரு ஜோதிடரை பார்க்கிற போது நாம் கேட்கக்கூடிய மகிழ்ச்சியான கேள்விகளெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
சந்தோஷமான கேள்விகளாக இருக்கும். ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய குழந்தை என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியே இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நீங்க பார்க்கக்கூடிய நண்பர்கள், தெருவில் போறவங்க, வெளியில போறவங்கெல்லாம், என்ன பேரன் பிறந்திருக்கானாம்ல, நல்லா இருக்கானா, எப்படி இருக்கான், இதெல்லாம் வந்து நம்ம கிராமங்கள்ல கேட்கக்கூடிய கேள்விகளாகவே இருக்கும். ஏ பேத்தி பிறந்துட்டாலாமே, பரவாயில்ல, எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய பாசைகளை பொறுத்து கேட்பாங்க. அப்போ இந்த குழந்தை பிறக்கிற போது இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில வேற எங்கேயுமே இல்லை. அப்போ இந்த குழந்தை பிறந்தவுடன் அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா அப்படிங்கிறத விட அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த குழந்தை பிறந்திருக்கு, என் பேரன் பிறந்திருக்கான், நீண்ட ஆயுசோட இருப்பானா, நல்லா இருப்பானா, பொருளாதாரத்தில் உயர்ந்துருவானா, அடுக்கடுக்கான கேள்விகள் வரும். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா லக்னாதிபதி பலம் பெற்று அந்த பலத்தை விட அஷ்டமாதிபதி கொஞ்சம் பலம் கம்மியாக இருந்து ஆனால் சுபத்தன்மை பெற்றிருந்தா நீண்ட ஆயுளை பெற்றுவிடுகிறார். அதற்கு குரு பார்வை இருக்கிற போது ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கிற போது அந்த ஜாதகத்துல இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சியோ உச்சமோ, 11ஆம் இடத்து அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்று இதில் இந்த இரண்டு கிரகங்களும் கலந்திருக்கிறது, ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக, பெரிய பணக்காரனாக வாழ்வான் என்பதை அந்த பிறந்த உடனே அந்த ஜாதகத்தை தீர்மானிச்சிடலாம். அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ அதைத்தானே கேட்போம். இந்த பையன் பெரிய ஆளாக வந்துருவானா, வாழ்க்கையில் ஜெயிச்சிருவானா, பணக்காரன் ஆயிடுவானா? இது நம்முடைய கேள்வி. வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் நம்ம நினைக்கக்கூடிய கேள்வி அது. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த வீட்டில் செல்வ செழிப்பாக இருக்கும். சொல்லுவாங்க, நான் இந்த பையனை அடிக்கவே மாட்டேன் சார். ஏப்பா? சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கோம், எங்களுடைய 3 தலைமுறையாக எங்களுக்கு வீடு இல்லை, இடம் இல்லை. இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் சார் எங்கள் வீட்டில் அந்த கஞ்சி கருமாயம் தீர்ந்துச்சு, கஷ்டம்னா என்னங்கிற விஷயம் தீர்ந்துச்சு, ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட முடிஞ்சது. அதனால என் பையனை என் பேரனை அடிக்க மாட்டோம், பேச மாட்டோம். இந்த வீட்டுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய மகாலட்சுமி வரத்தை கொடுத்த ஒரு தெய்வமாக அவனை கருதுறோம் சார். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய குலம் தலைப்பதற்கு அந்த குழந்தை பிறந்தவுடன் நமக்கு என்ன நடக்கும்? குலசாமியுடைய அருள் இல்லாமல் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த குலம் தலைச்சிரும். சில இடத்துல செம்மையா வளர்ச்சி அடைவாங்க.
சார், இந்த குழந்தை பிறந்த பிறகு நான் கொஞ்சம் சரிவை சந்தித்தேன் அப்படின்னு சொல்றவங்களா இருப்பாங்க. அதற்கப்புறம் அடுத்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த குழந்தைக்கும் குலதெய்வத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் பங்கு இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. இந்த குழந்தை நமக்கு கொடுப்பதே குலதெய்வம்ன்ற ஒரு நிலைப்பாடு நம்மகிட்ட இருக்கு. அது எத்தனை பேர் உண்மையா எடுத்துக்கிறாங்க, பொய்யா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட, நம்முடைய முன்னோர்களிலிருந்து அப்ப சாஸ்திர சம்பிரதாயங்களிலிருந்து அந்த 5ஆம் இடம் கெட்டு போயிட்டா குழந்தை கிடைப்பதில்லை. இதை ஒரு ரெக்வஸ்டாகவும் நான் சொல்றேன். குழந்தை இல்லாமல் வந்தவருடைய ஜாதகத்தை நான் பார்த்துட்டு இன்னைக்கு 5000 6000 பேர் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அந்த 5ஆம் இடத்தை தான் மெயினாக எடுப்பேன். ஒரு ஜாதகத்துல 5ம் 9ம் பலமாக இருந்தால் எல்லா பாக்கியமும் கிடைச்சிடும். இந்த 5ம் 9ம் கெட்டு போச்சுன்னா நமக்கான பாக்கியம் கிடைக்காம போயிடுது, பொருளாதாரம் கிடைக்காம போயிடுது, செல்வாக்கு செல்வ நிலை பெரிய அளவில் நமக்கு கிடைக்கல, அதை அச்சீவ் பண்ண முடியாம போயிடுது. ஆக ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை ஜாதகத்தை பார்த்த உடனேயே இவன் பணக்காரனாயிடுவான், கோடீஸ்வரன் ஆகுவான், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுவான் அப்படிங்கிறத அந்த ஜாதகம் பிறந்த அன்னைக்கு நம்ம கணிக்கும் போது தெரிஞ்சிருது இல்லையா? ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்துக்குள்ளேயும் நீ பணக்காரனாவியா, கோடீஸ்வரனாவியா, கஷ்டப்படுவியா தெரியுதுல்ல. உனக்கு நல்ல அழகான மனைவி வருமா, அழகான குழந்தைகள் பிறப்பாங்களா, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய முடியுமா, இந்த சமூகத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்குமா? நீங்க உங்க ஜாதகத்துல சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறது, சூரியனும் குருவும் பலம் பெற்றிருக்கிறது, அங்கே லக்னாதிபதிக்கு தொடர்பு கிட்டு இருக்கிறது, மாலை மரியாதை, இந்த உலகத்துல தலைமை பதவி, தலைமை பொறுப்பு எல்லாமே தேடி வருதுல்ல. அந்த அமைப்பு அந்த கிரக இணைவுகள் தானே கொடுக்குது. பொருளாதாரத்துல வாழ்க்கையில உயர்ந்து நிற்கணுங்கிற ஆசை இருக்குல்ல. அந்த எண்ணத்தை, அந்த செயல்பாட்டை நம் ஜாதகமே தீர்மானிக்கிறதா இல்லையா? நண்பர் சொல்றார், என் மனைவி வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்தது, அதனால என்னுடைய மனைவியை மகாலட்சுமியா பார்க்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் மனைவி மட்டுமல்ல, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய், பெண் குழந்தைகள் எல்லாருமே மகாலட்சுமியாக பார்க்கப்பட வேண்டும். எந்த வீட்டில பெண்களை மகாலட்சுமியாக பார்க்கிறோமோ அந்த வீட்டில் பொருளாதார கஷ்டம் வராது, பொருளாதார சிக்கல் வராது. எந்த வீட்டிலும் பெண்கள் அழுகாமல் இருந்தாலே பெண்கள் கஷ்டமாமல் இருந்தாலே, பெண்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலே, அந்த குடும்பத்திலும் கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடிகள் வராது. பெண்களை மகாலட்சுமியா பார்க்கணும்னு சொன்னது எதுக்கு? பெண்களை மிகப்பெரிய முப்பெரும் தேவிகளா பார்க்கிறோம். அந்த பெண்களை தெய்வங்களாக, தேவிகளாக பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு எப்படி கிடைச்சது? இறைவனுடைய அருளால், அன்பால் தான். இறைவன் எப்போதுமே நம் மீது அன்பும் கருணையும் கொண்டவன். நம்ம ஒரு குழந்தை மட்டுமல்ல, அது யாரோட ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்கிற போது லக்னாதிபதி தனஸ்தானத்தில் இருந்தாலும் அவன் எப்போதுமே தனம் சம்பாதிக்கக்கூடியவனாக இருப்பான். பணம் அவனுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். லக்னாதிபதி 11இல் இருந்தாலும், லக்னத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதி 11இல் இருந்தாலும் இவரால் சம்பாதிக்க முடியும், சேமிக்க முடியும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அச்சீவ் பண்ண முடியும், வாழ்க்கையில் வளர முடியும். இதுவெல்லாம் நம் ஜாதகத்தில் தானே இருக்கிறது. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் மகிழ்ச்சிகரமான நிலையை எட்டுவதற்கு நாம் ஒவ்வொரு விஷயத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அற்புதமான நிலையை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது நமது ஜாதகமே. நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும். ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த ஜாதகத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, நெகட்டிவ் என்ன இருக்குது, பாசிட்டிவ் என்ன இருக்குது சொல்லிடலாமா இல்லையா? கண்டிப்பாக சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குற போது சுக்கிரனும் குருவும் அது யாரோட ஜாதகமாக இருந்தாலும் கேதுவோடு இணைந்தோ கேதுவோட சாரத்தில் இல்லாமல் இருந்தால் இவன் கடன் இல்லாமல் தப்பிச்சிருவான். இந்த குருவும் சுக்கிரனும் கேது பிடியில் இருக்கிற போது தான் கடன். ஒரு ஜாதகத்தில் சார் பெரிய கடனை ஏற்படுத்தக்கூடியது, பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு பெரிய சட்ட சிக்கலை தரக்கூடியது கேது தான். ஏன் அந்த கேதுக்கு அந்த வலிமை? அதான் கர்மா, நம்மை தீர்மானிப்பது. சித்திரகுப்தன் சொல்லுவாங்க அவரை. நம்முடைய வாழ்வாதாரத்தில் முன் ஜென்மத்தில் முன் ஜனனத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சோம், என்ன கெட்ட விஷயங்கள் செஞ்சோங்கிறத கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக இந்த கேது வருது.
அப்படி இந்த கேது வருவதனால தான் நம்முடைய எந்த இடத்துலலாம் அந்த கேது கனெக்ட் ஆகுது, அந்த இடத்திற்காக நம்ம போராட வேண்டியிருக்கிறது. பொருளாதாரத்தில் கஷ்டம்னா போராடித்தான் ஆகணும். வாழ்க்கையில ஒரு மனிதனை தீர்மானிப்பது என்பதே பொருளாதாரம் தானே. அப்போ இந்த பொருளாதாரம்ங்கிற விஷயத்துல கேட்டு போட்டுச்சுன்னா நம்ம எப்படி சார் வாழ்க்கையில வளர்ந்துட முடியும்? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடைக்கல்லை போடுவதுங்கிறது கேது. அவர் வந்து விரிவு பண்ண மாட்டார், சுருக்குவார். ராகு என்பது பிரம்மாண்டம். நீங்க இந்த குருவோடு சுக்கிரனோடு ராகு சேர்கிறது என்று சொன்னால் நீங்க பெருசா நினைப்பீங்க. ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக கொண்டு போவீங்க. பிரம்மாண்டமாக கொண்டு போய் பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிற வாய்ப்பு கொண்டு போவீங்க. ஆனால் ராகு சுருக்குகிறது, இருக்குகிறது. எந்த விஷயத்தையும் பெருசாக விரிவடைய செய்யறது இல்லை. அப்போ அந்த நம்முடைய பொருளாதாரத்தை சுருக்குகிற போது கடன் விரிவடையும். கடன் விரிவடைகிற போது பிரச்சனைகளும் சிக்கல்களையும் நாம் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வரும். இது எல்லாத்தையுமே நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்கிற போது நமக்கு தெரிஞ்சு போயிடுது. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அந்த ஒளிக்கிரகங்கள் ஒளிக்கிரகங்கள் என்று சொல்லி. சூரியன் மீது அளவற்ற அன்பு உண்டு. காலையில் எழுந்தவுடன் சூரிய பகவான் எந்திரிச்சு வணங்குறதே ஒரு பெரிய சிறப்பு. ஏன்னா சூரிய பகவான் தான் முதல்ல இந்த உலகத்தை இயக்குறார், இந்த உலகத்தை எழுப்புறார். ஜீவராசிகள் எல்லாம் விடிஞ்சிருச்சு, அவங்கவுங்க வேலையை பாருங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றார். அதான உண்மை. அப்ப சூரிய பகவான் உதிக்கலைன்னா உலகம் இயங்காது. அதுபோல நம் லக்கணத்தை இயக்கக்கூடியவரும் சூரிய பகவானே. சூரிய பகவான் வந்து நம்மளை இயங்க வைக்கிறாருன்னா நம் ஜாதகத்துல சூரியனுடைய பங்கு நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த 27 நட்சத்திரங்கள் 9 நவக்கிரகங்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரியன் தான். சூரியன் இருக்கக்கூடிய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் பூமியை நோக்கி செலுத்துது. நட்சத்திர மண்டலங்களும் அந்த ஒளியை பெற்று தான் செலுத்துது. அப்போ ஒரு நாளாவது சூரியன் உதிக்காமல் இருந்தால் இந்த உலகம் இருக்குமா? இந்த உலகம் வாழ முடியுமா? அத்தனை விஷயத்தையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சூரியன் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதான் சார் இயற்கை. இயற்கையை மிஞ்சி நம்ம வாழ முடியாது. இயற்கை எதையும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதுதான் இயற்கையோட வேலை.
நமக்கு எந்த சுயநலமின்றி நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த இயற்கையை நம்பி நம்ம வாழணும். இயற்கையோடு ஒன்றி வாழணும். இயற்கைக்கு எதிராக வாழ்கிற போதுதான் பிரச்சனை தலை தூக்குகிறது. அப்ப அதுபோல நம்ம ஜாதகத்துல இந்த ஒளிக்கிரகங்கள் சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் பலமாக இருந்தாலே வாழ்க்கை இனிமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை நம்ம உணரணும். ஒரு மனிதன் பணக்காரன் ஆயிட்டான், கோடீஸ்வரன் ஆகிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே தானே இருக்கு. அந்த பணமும் தனமும் கோடிக்கணக்கான விஷயத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பையும் நம் ஜாதகம் தானே கோடிட்டு காட்டுகிறது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் இவன் பணக்காரன் ஆவானா, ஏழையாக வாழ்வானா, இந்த இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், தாய்மாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், தாத்தா பாட்டுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அந்த குழந்தை தானே. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னாலே அது குலதெய்வத்தினுடைய அருளாலே தான் சொல்லுவாங்க. அந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் தானே சொல்கிறோம். அந்த பூர்வ புண்ணியம் பலமாக இருக்கிற போது நமக்கு குழந்தைகள் நிறைய கிடைக்கிறது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. நிச்சயமாக அது கிடைக்கும். சுக்கிரன் நீசம், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் 12இல் மறைவு, என்னதான் செய்வது எப்படின்னு கேட்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் நீசம் அடைந்திருந்தாலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமாக இருந்தால் பயமில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐயா உங்களுக்கு சுக்கிரன் நீசம்னா கண்டிப்பாக கன்னி வீட்டில் இருக்கும் இல்லையா? இந்த இடம் கொடுத்த கிரகம் 12லன்னா சிம்மத்தில் இருக்கும் நிச்சயமா. 12இல் அதாவது புதனும் சுக்கிரனும் மறைவை தராதுன்னு சொல்லுவோம். அந்த புதனுக்கு இடம் கொடுத்த சூரியன் பலமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக சுக்கிரன் நீசமாகிட்டாலும் அவர் நீசபங்கமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது சுக்கிரன் இருக்க வீட்டினுடைய அதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகம் சந்திரனுக்கு கேந்திரங்கள்ல இருந்து நீசபங்கத்தை தருகிறாரா, இப்படி பல கோணத்தில் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா சுக்கிரன் பலமாக இருக்கிறாரா என்பதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். சுக்கிரன் நீசமாயிட்டாரு அவ்வளவுதான் அப்படின்ற முடிவுக்கு வந்துடக்கூடாது. அந்த சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த கிரகம் அல்லது சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதா, சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் கேந்திர திரிகோணங்கள் இருக்கா, நிச்சயமா வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த திசாபுத்திகளை ஒரு பெரிய லைஃப்பை கொண்டு வந்துடும். ஒரு வகையில மட்டுமே ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய முடியாது, பல வகையில போட்டு பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிடும் ஐயா. அதான் உண்மை. வணக்கம் ரோஹித், 15/5/2021 சென்னை, வேலை கிடைக்க வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ வேலை நம்ம எல்லாருமே வந்து அதை ட்ரை பண்ணுறோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் வந்து வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து சந்தேகம் இல்லை. இந்த காலத்தில் வேலை இல்லாமல் நம்ம எப்படி பிழைக்கிறது? பணம் இல்லைன்னா தான் வாழவே முடியாது சார். பணம் நமக்கு தேவைப்படுது. அவர் ஒரு ஜாதகத்தை போட்டிருக்காரு, சரிப்பா அவர் ஒரு ஜாதகத்தை வேணால் பார்த்துக்கலாமே, என்னென்னு பார்க்கலாம். 15/5/2001 காலை 11:55. ஓகே. குருதசையில் சனி புத்தி ஓடுது உங்களுக்கு. கடக லக்கணம், மகர ராசி. நான் அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசியிலையோ மகர லக்கணத்துலையோ யாராவது பிறந்தீங்கன்னா அவங்கள விற்று வாங்குங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அது உண்மைதான். அது விற்று வாங்குறது ரொம்ப நல்லது. ஆனாலும் இந்த பையனுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்தினுடைய அதிபதி உச்சம், 10ஆம் இடத்தினுடைய அதிபதி உச்சம், சாரி 11ஆம் இடத்து அதிபதி உச்சம். இங்கே செவ்வாய் கேதுவோடு இருக்கார், 10ஆம் இடத்து அதிபதி. லக்னாதிபதி மகரத்தில் இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம் உண்டு. 10ஆம் இடத்து அதிபதி கேதுவோட இணைந்து இருப்பதனால முருகன் கோவிலில் போய் ஒரு செவ்வாய்க்கிழமை பால் பாக்கெட்டும் துவரம் பருப்பும் தானமாக வாங்கி கொடுத்துருங்க. குருதசையில் சனி புத்தி, நிச்சயமாக இவருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்கும். அல்லது நல்ல வேலைக்கு போயிடலாம். அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்போது இந்த காலகட்டத்தை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்பையும் அவருக்கு கொண்டு வந்து கொடுத்துருது. அப்போ 2026, 27 அவர் வேலைக்கு போகக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடு பயணித்ததில். ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த சேனலில் லைவில் வந்து நான் ரொம்ப நாளாக லைவில் வரலை. இப்போ வள்ளிடி ஜோதிடம், முகவை டிவி, எஸ்டோ டிவி, ஆர்எம்டி இந்த டிவி எதுலேயுமே வரலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு 10 நிமிஷம் 2 நிமிஷம்னு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடிக்கடி திடீர் திடீர்னு வருவேன். கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்திற்கு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.